நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் இது நம்ம ஊர் செய்திகள்.
நியூஸ் முப்பது நியூஸ் முப்பது.
வணக்கம். ஆலங்குளம் அருகே கீழ வீராணம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கீழ வீராணம் ஊராட்சி சமுதாய நலக்கூடத்தில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. கீழ வீராணம் ஊராட்சி மன்ற தலைவர் அ. வீரபாண்டியன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கல்யாணராம சுப்பிரமணியன், அலிஸ் தாயம்மாள், ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, வீர கேரளம்புதூர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் சீனிப்பாண்டியன், துணைத் தலைவர் ஜமீலா பிவி, ஜமாத்து தலைவர் மியா கண்ணு, முஸ்லிம் பள்ளி தாளாளர் சிந்தா மாதர் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். தென்காசி தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் ஒன்றிய சேர்மன் எம் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார்கள். திட்ட முகாமில் பொதுமக்களின் எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டு கோரிக்கை மனுக்களை பதிவேற்றம் செய்யப்பட்டு முகாமில் பதினைந்து துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு சேவைகள் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு செயலாக்க திட்டத்துறை மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பமும் பெறப்பட்டது. இந்த முகாம்களில் மருத்துவ சேவை நடத்தப்பட்டு காவல்துறையினரால் தகவல் உதவி மையமும் அமைக்கப்பட்டது. நிகழ்வில் வார்டு உறுப்பினர்கள் புஷ்பராஜா, ஹனிபா, ஜமாத்து தலைவர் மியாக்கண்ணு, துணைத் தலைவர் முகமது உசைன், நாட்டாமை நீர்ப்பாசன தலைவர் முத்துப்பாண்டியன், முஸ்லிம் பள்ளி தாளாளர் சிந்தா மாதர், கிளை கழக பாலசுப்ரமணியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுச்சாமி, மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா, ஒன்றிய வர்த்தக அணி துணை அமைப்பாளர் வஹாப், வாடியூர் பஞ்சாயத்து தலைவர் ஸ்தாபக அந்தோணி என்ற பதிவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோசப், பூமாலை ராஜா, இளைஞரணி அமைப்பாளர் அன்சர் அலி, தொண்டரணி அமைப்பாளர் பாலமுருகன், நசீர் டெய்லர் கோபால், மருத்துவர்கள் ராஸ்னா, அம்சவேணி, சோபி, உதவி காவல் ஆய்வாளர் பவுல், மாவட்ட தொழில் மையம் தீபா. முகாமில் பதினைந்து துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு சேவைகள் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு செயலாக்க திட்டத்துறை மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பமும் பெறப்பட்டது. இந்த முகாம்களில் மருத்துவ சேவை நடத்தப்பட்டு காவல்துறையினரால் தகவல் உதவி மையமும் அமைக்கப்பட்டது. நிகழ்வில் வார்டு உறுப்பினர்கள் புஷ்பராஜா, ஹனிபா, ஜமாத்து தலைவர் மியாக்கண்ணு, துணைத் தலைவர் முகமது உசைன், நாட்டாமை நீர்ப்பாசன தலைவர் முத்துப்பாண்டியன், முஸ்லிம் பள்ளி தாளாளர் சிந்தா மாதர், கிளை கழக பாலசுப்ரமணியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுச்சாமி, மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா, ஒன்றிய வர்த்தக அணி துணை அமைப்பாளர் வஹாப், வாடியூர் பஞ்சாயத்து தலைவர் ஸ்தாபக அந்தோணி என்ற பதிவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோசப், பூமாலை ராஜா, இளைஞரணி அமைப்பாளர் அன்சர் அலி, தொண்டரணி அமைப்பாளர் பாலமுருகன், நசீர் டெய்லர் கோபால், மருத்துவர்கள் ராஸ்னா, அம்சவேணி, சோபி, உதவி காவல் ஆய்வாளர் பவுல், மாவட்ட தொழில் மையம் தீபா, வேலை வாய்ப்பு அலுவலக பதிவுத்துறை எழுத்தாளர் சண்முகராஜ், மருத்துவர் ரஸ்னா, மருத்துவமில்லா மேற்பார்வையாளர் ஐயனார், சுகாதார ஆய்வாளர் சிவகுமார், பணித்தள பொறுப்பாளர்கள் பரமேஸ்வரி, சுதா, மாரியம்மாள், கணினி இயக்குபவர் அருணாச்சலம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலர்கள், காவல்துறையினர், வருவாய் துறையினர், தூய்மை பணியாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உள்பட பலரும் இருந்தார்கள். முடிவில் ஊராட்சி செயலர் பாண்டியராஜா நன்றி உரைத்தார். நியூஸ் முப்பது செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.